இந்த ஒன்றிய அரசுக்கு தான் தமிழ்நாடு ஒரு தனி மாநிலம் புதுச்சேரி ஒரு தனி யூனியன் பிரதேசம் அவங்களுக்கு தான் தமிழ்நாடு தனி புதுச்சேரி தனி இப்படி எல்லாம் இருப்பாங்க ஆனா நமக்கெல்லாம் எல்லாம் அப்படி கிடையாதுங்க நாமெல்லாம் வேறு வேறு கிடையாது நாம எல்லாரும் ஒண்ணுதான் தமிழ்நாடும் புதுச்சேரியும் தனித்தனியாக இருந்தாலும் நாம் எல்லாரும் ஒண்ணுதான் நாம் எல்லாரும் சொந்தம் தான் வேற வேற வீட்டில் வேற வேற ஊர்ல வேற நாட்டில் வேற ஸ்டேட்ல இருக்கிறதுனால நாம் எல்லாரும் சொந்தங்கள் இல்லைன்னு ஆயிட முடியுமா அது எப்படி முடியும் இப்ப பாத்தீங்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கும் போது அந்த பாச உணர்வு அதுதாங்கு? அது தாங்க மட்டும் அது மட்டும்தான் அது இருந்துட்டாலே போதும் வேற எதுவுமே தேவையில்லை